குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் வங்கிகள் வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத் ஃபர்வானியாவில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட வெளிநாட்டு நபர். அடுத்து வெளிநாட்டினரை குறிவைத்து கொள்ளையடித்த குவைத் குடிமகன் அதிரடி கைது. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத் வங்கிகள் வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி அறிவிச்சிருக்காங்க. அது என்ன செய்தி அப்படின்னா, குவைத்தில் உள்ள வங்கிகள் ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த சில கட்டுப்பாடுகளை நீக்கி வெளிநாட்டவர்களுக்கு கடன் வழங்குவதற்கான கொள்கைகளை மறுபரிசீலனை செய்து வருகின்றன. அரசு துறையில் வேலை பார்க்கும் வெளிநாட்டவர்களின் சம்பளம் வரம்பை இருநூத்தி ஐம்பது குவைத் தினாராகவும், தனியார் துறையில் வேலை பார்க்கும் வெளிநாட்டு நபர்களின் கடன் பெற ஐநூறு குவைத் தினாராகவும் குறைக்க பரிசீலித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஃபர்வானியாவில் ஒரு வெளிநாட்டு நபர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய உடல் பரிசோதனைக்காக தடயவியல் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதுபோல குவைத் சாதல் அப்துல்லா பகுதியில் ஒரு வெளிநாட்டு நபர் உயரமான கட்டிடத்தில் இருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அகமது ஏரியாவில் வெளிநாட்டினரை குறிவைத்து கொள்ளையடித்த இருபத்தி எட்டு வயது குவைத் குடிமகனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அந்த நபர் போலி குவைத் நகராட்சி ஐடியை பயன்படுத்தி வெளிநாட்டினரை மிரட்டி கொள்ளையடித்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். அவரிடமிருந்து திருடப்பட்ட சிவில் அடையாள அட்டைகள், வங்கி அட்டைகள், மொபைல் போன்கள் ஆகியவற்றை குவைத் போலீசார் அவரிடமிருந்து பறிமுதல் செய்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபகத் யூசுப் சவுத் சபா அவர்கள் குவைத் மத்திய சிறையில் திடீர் ஆய்வு பயணம் மேற்கொண்டுள்ளார். அப்போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைபேசிகள் மற்றும் கம்பி கூர்மையான ஆயுதங்களை கைப்பற்றி அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, சமூக வலைதளங்களில் பொய்யான செய்திகளை பரப்பிய குற்றத்திற்காக குவைத் குடிமகன் ஒருவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் போதைப் பொருள் கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் கடல் வழியாக குவைத்திற்கு கொண்டு வரப்பட்ட நூறு கிலோகிராம் ஆசிஸ் எனும் போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளனர். இதனுடைய மதிப்பு சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் குவைத் தினார் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, அயலக திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் நவீன தமிழகத்தின் தந்தை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூத்தி ஒன்னாவது பிறந்தநாள் விழா வருகின்ற ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று சரியாக மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை இடம் பாலிவுட் உணவகம் குவைத் மிர்காப் சிட்டியில் நடைபெறுகிறது. குவைத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.